இப்போ நம்ம எகிப்துக்கு மோசே வருகிறார். மோசே வரும் பொழுது ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார், நீ தேவ மனிதன் என்று அவர்கள் உன்னை நம்பவில்லை என்று சொன்னால் என்ன பண்ணிக்கோ, இந்த கோலை அவர்களுக்கு முன்னால போடியா அப்படின்னு அவர் போட்டார். பாம்பாயிருச்சு. நீ போன்ட்டார். அதுக்கு மேல இவங்க நம்பலையா, இந்த கோலை தண்ணியில அடி, அது ரத்தம் ஆயிரும்ட்டார். இப்ப மோசே தைரியமா போறார். மோசே தைரியமா போறார். எங்க? எகிப்துக்கு. எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. தேசத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இப்போ தோத்தர் எகிப்துல பார்வோனுடைய அரண்மனை முற்றத்தில் வந்து நிற்கிறான். நம்மால் பிரசங்கம் பண்ற அங்கேரு ஆண்டவர் ஜனங்களை சந்தித்து விட்டார், எல்லாரும் நீ சீக்கிரமா என்ன பண்ணிரு, தோத்திரம் ஆண்டவரை ஆராதிக்க விடு அப்படின்னு அவர் போய் பேசுறார். உடனே வாய்ப்பே இல்லை அப்படின்னா, நீ விடவில்லை என்று சொன்னால் அப்படின்னு சொல்லி கையில இருக்க கோலை என்ன செய்யற, கீழே போடுற. அது டப்புன்னு பாம்பாயிருச்சு. எல்லாரும் அசையவே இல்லை, கல்லு மாதிரி நிற்கான். இவர் என்ன நினைச்சார், தோத்திரம் நம்ம பாம்பை போட்ட உடனே எல்லாரும் கிளம்பிடுவான்னு. ஏன்னா தோத்திரம் பாம்பை கண்டா படையும் நடுங்கும்னு நம்ம சொல்லுது, ஒரு அவங்க சொல்லி இருக்க மாட்டாங்களா இருக்கும் தெரியாது. அப்போ எல்லாம் இவர் என்ன நினைச்சார், போட்ட உடனே எல்லாரும் கிளம்பிடுமா, தோத்திரம் இன்னைக்கு அவ்வளவுதான் எல்லாரும் கூட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சு கீழே போட்டார். உடனே எல்லாரும் இந்த பாம்பையும் மோசையும் நக்கலா பார்த்தான். போல உனக்கு பாம்புக்கு 3.25 அடி தான் உண்டு, நாங்க 7 அடியிலேயே வச்சிருக்கோம். கொஞ்ச நேரம் மோசே பார்த்தார், ஒரு பிடியும் இல்லை. கொஞ்ச நேரத்துல ஊர்ல உள்ள அத்தனை மந்திரவாதியும் வந்துட்டான். ஆளுக்கு கொண்டு வரான். இவர் கொண்டு வந்தது மேய்க்கிற கோல், அவன் கொண்டு வர இது போலத்த உத்தரமும் தோத்திரம் தங்கந்தடி. மோசே பார்க்கிறார், பரவாயில்லையே, இருக்கையில சின்ன கோல் நம்ம கோல் தான் போல இருக்கு. கண்ணு தள்ளி இருப்பார் இல்லையா? நான் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்பேன், நல்ல வேளை நம்ம அங்க போகலை. ஏன்னா இவர் மனசுல வரும்பம் கற்பனை பண்ணிட்டு வீட்டுல வீட்டை மாட்ட சொல்லிட்டு வந்தார். நீர் கேட்டியா, இன்னும் போன உடனே கோலை கீழே போடுவேன், அத்தனை பேரை அலறி அடிச்சு விடலைன்னா பாரு மாப்பிள்ளை இங்க சொல்லிட்டு வந்தான். இவரு போட்டப்போ ஒரு பய ஏன்னு கேட்குது. எல்லாவனும் கம்பு போல நிக்க, இது மட்டும் பாம்பு போல நிக்க. தோத்திரம் கொஞ்ச நேரத்துல எல்லாவனும் ஆளுக்கு ஒரு கம்பு கொண்டு போட்டா இப்போ ஒரு பாம்பு இருந்த இடத்துல பார்த்தா 60 பாம்பாச்சு. எல்லாம் 10 60 பாம்பாச்சு. இப்ப மோசேக்கு ஒரே குழப்பம், இதுல ஏதாக்கு நம்ம பாம்புன்னு, இதுல ஏதாக்கு நம்ம பாம்புன்னு. இப்ப இருந்து பார்த்தா நான் நினைக்கிறேன், எப்படினாலும் பரலோகத்து போகும்போது மோசே கண்ணுல படுவார். அவர்கிட்ட அன்னைக்கு நீர் கண்ட பாம்புல சின்ன பாம்பு யாதுன்னு கேட்டு அவர் சொல்லுவாரு, நீர் கேட்டு நான் கொண்டு வந்ததான்னு. ஏன்னா ரொம்ப தூரம் நடந்து வந்தானா பெருசா இருந்தா தூக்க கஷ்டம்னு அங்கிருந்து எடுத்தப்பவே சின்னதை பார்த்து தான் எடுத்தேன். எனக்கு வேலை என்ன, மேய்க்கிற வேலை. ரொம்ப பெருசா இருந்தா ஆடு அடிக்குமா, ஆடு செத்து போகும். அதனால பெருசு வேண்டாம், பாவம் இல்லையா ஆட்டுக்குட்டின்னு சொல்லி எடுத்தப்பவே சின்ன கம்பு தான் எடுத்தேன். அது சிக்கி போச்சு கேட்டியாளா. கொண்டு போட்டப்ப எல்லாவனுக்கும் பாம்பும் பெருசு பெருசா இருந்து எனக்கு பாம்பு மட்டும்தாச்சு.
உடனே நம்ம அவர்கிட்ட கேட்கணும், எப்படி சமாளிச்சீர், எப்படி சமாளிச்சீர்? ஹல்லேலூயா. பாம்பு சின்னதா இருந்தாலும் அனுப்புனவர் பெரியவராக்கும். போட்ட கம்பு சின்னதான், போட்ட கம்பு சின்னதான், போட்ட மனுஷனும் சின்னவன் தான். ஆமீன். வந்த பாம்பும் சின்னதான். ஆனா போடுன்னு சொன்னவர் பெரியதுனால உன்னான பாஸ்டர் நான் தப்புனேன்னு. ஹல்லேலூயா. இப்ப பலரும் ஆமீன் ஆளு உருவத்தை பார்த்தாக்கும் ஊழியத்தை கணக்கிடுகிறது. கோல் சின்னதா இருந்தாலும் அனுப்புன ஆள் பெரியவர். எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு அப்படி உண்டா? அப்ப நம்ம பெரியவருக்கு ஜோர ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க. ஹல்லேலூயா. இப்ப மோசேட்ட கேட்டா மோசே சொல்லுவார், சரி நான் நினைக்க மோசேக்கு நல்ல அடிவர் கலங்கி இருக்கும், நல்லா பயந்துருப்பாரு. ஏன்னா ஒரு பாம்பு இருந்த இடத்துல இப்ப 60 பாம்பாச்சு. எல்லா பாம்பை விட இவர் போட்ட பாம்பு எப்படி இருக்கு? சின்னதா இருக்கு. இப்ப இவரு தோத்திரம் பயந்து இனி அதான் நமக்கு ஆபீஸ் பூட்டுச்சு, ஊழியம் வந்து இந்த மேய்ப்பந்து இந்த இன்னும் இருக்கும் இந்த பாம்பு மட்டும் நின்று பெருமுது. அப்ப இவர் நினைப்பார், பெருமாத பெருமாத கொல்லுவார் இல்லையா? பாம்பை பார்த்து சொல்லியிருப்பாரு, பாம்பு மட்டும் என்ன செய்யுது? நின்று சீருது. சில நேரத்தில் அப்படிதான் கிளச்சு பேசிங் நாசான வண்டி பயங்கரமா சவுண்டு போடும். டிரைவர் மாருக்கு தெரியும், கார்ல கிளச்சு பேசின் தீந்துன்னா சவுண்டு என்ன செய்யும்? கூடும். நம்ம உடனே வண்டியில பயங்கர சவுண்டு நல்லா இழுக்குன்னு அது பரமா தான் போகும். இது சீர்ற உடனே மோசே பைய பார்த்தாரு, சீராத கொல்லுவார் இவருக்கு. ஆமா, கோலை பார்த்து சொல்லி, சீராத சீராத, நானே ஒரு மாதிரியாக இருக்கேன், 40 வருஷத்துக்கு முன்ன இவனோட கண்டு நான் உடனதாக்கும், பின்னியும் வந்திருக்கேன், எனக்கு கதையே இப்படி சீராதலே அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனா கோலை நிக்காத இல்லையா? நான் உண்மையிலே சொல்லுகேன், மோசே சொல்லியிருப்பார், தோத்திரம் இருந்தா என் கையில் தேவனால் கொடுக்கப்பட்ட கோல் போல இருக்கணும். நாம் பயந்தப்ப கூட அந்த கோல் பயப்படலையே. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அது அபிஷேகம் பெற்றதாக்கும். இன்னும் ராத்திரி சில கோலெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி நம்ம கொண்டு அனுப்பி விட போறாங்க. இனி பயந்த இடத்துல சீர் நிக்கக்கு மாப்பிள்ளைட்ட இல்லாக்கா கைகளை உயர்த்தி வர இல்லையா சொல்லு. செல்லும்பு இதையும் சேர்த்து செல்லணும், இல்லைன்னா பாஸ்டராக்க என்ன சீர சொன்னார்னு அப்போ ரத்த சாட்சி ஆகும். அப்ப என்னாச்சு? இந்த பாம்பு சீர்ன உடனே மோசே நினைக்காது, இன்னும் அதான அடி உறுதி. கொஞ்ச நேரம் ஆகல, இந்த பாம்பு என்ன செய்யுது? வாய பெருசாக்குச்சு. படபட பார்க்கல, அத்தனை 60 பாம்பையும் விழுங்கிட்டு வேற என்ன உண்டோ?
தேடுனது இன்னி விளங்கதுக்கு. ஹல்லேலூயா. இப்பந்தான் சமஸ்த எகிப்தின் மந்திரவாதிகளையும் ஒரு சின்ன கோல் பிரமிக்க பண்ணிற்று. ஐயா, நான் ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்லுவேன். சாம்ராஜ்யம் எகிப்தின் சாம்ராஜ்யம், ஜனத்திரள் அதிகாரம் எகிப்தின் அதிகாரம். ஆனா அழைக்கப்பட்டவனோடும் அபிஷேகம் உள்ளவனுடைய கையில் இருப்பது ஒரு சிங்கிள் கோல் மட்டும்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. எண்ணிக்கை அல்ல வெற்றியை தீர்மானிப்பது, வெற்றியை தீர்மானிப்பது அனுப்பினவர். எத்தனை பேருக்கு?